கூப்பிட்டா ஓடி வருவாளா காளியம்மா. அடிவாரா தேவி அடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி அடிவாரா, ஓடி வாரா தேவி ஓடி வாரா. பாப்பார பாசி நிலை பட்டு உடுத்தி,
பாப்பர பாசையெல்லாம் பட்டு உடுத்தி நல்ல பாதமலரும் மலர்கள் உடுத்தி
பாப்பர பாசி நிலை பட்டு உடுத்தி,
வேப்ப இலையும் நல்ல இடுப்புல சுத்தி
ஏப்பிள்ளை இலை இலை இடுப்புல குத்தி
அங்கே வேட்டையாடி வருவாளோ காளியம்மா. ஆடிவாரா மாறி ஆடிவாரா அக்கினி சட்டு தூக்கி ஆடிவாரா.
தேவி அடிவாரா, ஓடி வாரா தேவி ஓடி வாரா, திச்செளிய கொண்டு நல்ல ஓடி வாரா.
பறையங்குளத்தை நல்ல சுத்தியுமே வந்து பட்டு நல்ல தானமே உடுத்தி வந்து
அரைகோணத்திலே சுத்தி வந்து ஓடிவா
பறைய குளத்தை நல்ல சுத்தியுமே வந்து நல்ல பாதாள காளியம்மனை வணங்கியுமே வந்து வேப்ப இலையும் நல்ல இடுப்புல சுத்தி அங்கே வேட்டையாடி வருவாரோ காளியம்மா. ஆடிவாரா மாறி
அடிவாரா மாறி ஆடிவாரா.
அக்கினி சட்டு தூக்கி ஆடிவாரா. ஓடிவாடி தாயே ஓடிவாடி ஒங்கரமணி ஓடிவாடி ஓடிவாடி தாயே.
கூப்பிட்டா ஓடி வருவார்.
பூ போட்டு ஓடி வருவாளா.
ஒரு போடுல மயங்கிட்டாடா.
கால கோவிந்தோ ஏன்டா அழுகுற? அழுகுறியா?
பூஜை பண்ணாதடா, உனக்கு ஓத வந்துருமுடா. நான் பறையங்குளத்தை சுத்தி பார்த்தேன்டா, என் தாயி காளி வந்துட்டாளோ. நான் வச்சேன்டா கமுதி கோட்டை மணீஸ்வரர் ஒரு இல்லை ஒரு காலை, இப்ப இந்த பவதாரணி சங்குல ஒரு காலை வச்சேன்.
ஏய் சங்
அது
இந்தா இவன் அதுக்கு தான் திருறேன்.
உட்காருங்க உட்காருங்க. ராமசாமியா என்ன செய்யணும்?
15 நாளாச்சு சாமி. அண்ணன் தண்ணி குடிக்காம கிடக்குறா.
ஐயோ,
ஐயோ எப்பா எதை பிடிக்கிறியா?
எதையாவது புடிச்சிட்டு போறேன் விடு. முண்டை டவர் கிடைக்காத கேசு.
ஏய் தடவாதர பூதிக்காளி.
ஏடா புதிக்காளி முண்டை
ஏய்
ஏய்
புரிவாசம் வந்துட்டு இங்க வந்து என்ன விரதம் முறிஞ்சு போயிரும்டா.
ஏய் ஏலே குறிவாக்குறவன் நீ, அவன் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு போறான், உனக்கு என்ன இடத்துல
நீங்கிட்டு வாடா,
ஏய் ஏய் என் புருஷன் தடவுறதோட சரி, ஒரு வேலைக்கு இல்ல.
நீங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா,
ஏய்
இங்கிட்டு வாடா. என்ன
15 நாளா எனக்கு படுக்க மாட்டேன்றா, ஊத்த மாட்டேன்றா.
10 நாளா ஏண்டா ஏழை பயல உன்கிட்ட படுக்க விட்டுட்டு ஊரான்ட்ட டோக்கன் வாங்குறியா நீனு?
ஏய் ஏய் இந்த மாதிரி நான் எங்க தெரியுமா கூப்பிட்டேன்?
ஆ ஆ
ஏய் என்ன?
ஆ ஆ என்னப்பா?
ஏய் நான் சொல்றத கேப்பியா? முத புடுக்கடிக்கிறத நிப்பாட்டியா?
நான் சங்கத்தை சுத்தி பார்த்தேன், சதுரமும் சுத்தி பார்த்தேன், பறையங்குளத்தை சுத்தி பார்த்தேன்.
என்னாச்சு?
போன வருஷம் புதி ஆயிட்டேடா சண்முகராஜா. ஏண்டா பூமியில குறைச்சல்ல, பொண்ணுல குறைச்சல்ல, கூலுச்சாமி வீட்டுல குறைச்சல்ல, உன்னையில குறைச்சல்ல, நீ பூ வச்சிருக்க, நீ காப்பாத்திக்கிருவடா.
ஏய்
நான் இந்த பொழப்ப விட்டுட்டா யார புடிச்சு ஊருக்கு கூட்டிட்டு போறதுடா?
ஏய் அத பண்ணாத.
நாடக அமர்த்தையிலே சொன்னாங்க உருவுதடா.
ஏய்
ஏப்பா காணிக்க வரலையாடா அண்ணா? ஏண்டா ஏண்டா கண்டார்லி மேனை கூட்டிட்டு வந்தே காணிக்க வைக்க வேணாமாடா? ஒரு கோடாங்கிக்கு ஒரு தேங்காய் பழம் பூ இல்லையா? ஒரு காணிக்கை இல்லையா?
தரேன் 2 ரூபா தரேன்.
2 ரூபாய் என்ன போடா புச்சக்காரனாடாண்ணா? ஏண்டா எனக்கு அட்வான்ஸ் போட்டது யாருடா? 101 ரூபா காணிக்க வரலைண்டா உனக்கு வகுத்தால ஓடுமுடா.
ஏய்
ஆத்தா என் பாதாள காளி காணிக்கூர் காளி என் பறையங்குளம் காளி.
ஏய் ஏய் ஐயோ ஐயோ.
ஐயோ
என் பொண்டாட்டி தள்ளி
கொஞ்சம் கொஞ்சமா குடுடா வாழைப்பழத்தை.
சாமி, சத்தன பழமாக்கா.
காணிக்க வரலையடா, காணிக்க வரலையடா, குடி ஓடாதுடா.
ஏய் இந்த காணிக்கை சாமி.
ஏண்டா உன் பொண்டாட்டி எங்கடா விட்டுருந்த? இப்படி விரிச்சு போட்டு ஆடுறாடா கந்தார ஒளி மக.
ஏய் ஏய்
யாரா இருந்தாலும் பேய் குடிச்சிருந்தா வந்துரு, இந்த சண்முகராசா கழிச்சு விடுறேன். ஏ ஊராட்சி மன்ற தலைவர் எனக்கு காணிக்க வைக்கலைண்டா உங்களை இந்த வருஷம்
சாமி.
காணிக்க வரலையடா.
ஆ
101 வந்துருச்சா? ஏண்டா 105 எக்ஸ்ட்ரா செலவு 10 ரூபா வருமாடா. கொஞ்சம் கொஞ்சமா வருதடா, இன்னும் முழுசா வரலையடா. ஏப்பா 15 நாளா உன் முண்டாட்டி உன்னை விட்டு ஓடிட்டா, அணைய மாட்டேங்கிறா.
என்னப்பா? ஆமாப்பா. அணைய மாட்டேன்றா, அணைய மாட்டேன்றா.
எங்க காட்டு மேட்டில் விட்டுருந்தையா?
வீட்டில் தான் வச்சிருந்தேன்.
இல்லை இப்படி விரிச்சு போட்டு ஆடுறாளே.
ஏய் ஏய் தடவா மாறு, தடவாத.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா,
ஏய்
ஏ சாமி, என்ன சாமி இது?
இங்கிட்டு வாடா.
ஏய் ஏய் மாத்தி மாத்தி தடவுறதுக்கு எதை என்ன நினைச்ச?
கோயில் மாடும் கோயில் மாடும் கோடாங்கி ஒண்ணுதாண்டி.
ஏய் ஆத்தாடி, அதுக்குன்னு நீ தடவுவியா?
அடுத்த மண்டாட்டி பார்த்து பையன்.
எல்லாம் வேற தடவை பாடுறா.
ஏய்
சாமி, அடுத்த மண்டாட்டி பார்த்தா.
காட்டுக்கு போயிருக்காடா. உன் முண்டாட்டி காட்டுக்கு போயிருக்கா தெரியலையே.
ஏய் நான் யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சிச்சுன்னா நான் கேக்குறதெல்லாம் வாங்கி தருவியா?
ஏண்டா நீ கேட்கறது என்ன?
வாங்கி கொடுப்பியா?
எல்லாத்தையும் நீ சொல்லு.
நான் யாரு தெரியுமா?
நீ யாரையா இருந்தாலும் எனக்கு என்ன முண்டை?
ஏய் ஏய் கேக்குறத ஒழுங்கா கேட்கலன்னா நான் ஊர்ல போயிருவேன்.
ஊர்ல போ, அப்பத்தான் பழசாடையில பிள்ளை வரக்கும்.
ஏய் போவா, கேக்குறியா இல்லையா?
போகாத. என்ன வேணும் உனக்கு?
நான் யாரு தெரியுமா?
ம்,
இந்த பிள்ளை கம்மாக்கரை பக்கம் வந்துச்சு. என்ன அழுகுற?
இன்னும் காணிக்க வரலையடா.
ஏய் நான் சொல்றத கேக்கு.
ஆளுமா டோலுமா ஆளுக்காலு ஓடுமா.
ஏய் ஏய் ஏய்
ஏ அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச உண்ணாமலை.
வாடா இறங்கி வாடா. ஏண்டா உன் பொண்டாட்டி எருப்பறக்க சாமி புகையில சாமி புகையில சாமி புகையிலே சாமி புகையிலே புகையில் உன்னைய எவனோதான் உன்னைய புடிச்சிட்டானே என் தாய், புடிச்சிட்டாளே தாயி, புடிச்சிட்டாளே தாயி, புடிச்சிட்டா தாயி, புடிச்சிட்டா தாயி, புடிச்சிட்டா தாயி, புடிச்சிட்டா தாயி, புடிச்சிட்டா தாயி, புடிச்சிட்டா தாயி. டேய் பேயாடையில ஏன்டா அதை புடிச்சு பிடிக்கிற?
ஏய் சாமி கீழே விழுந்துட்டேன், பொண்டாட்டி போகுது.
ஏன்டா இங்கிட்டு போடா, நோக்காம இங்கிட்டு போடா.
ஏய், நான் கேக்குறத வாங்கி தருவியா? ஆ
ஊரோரம் புளிய மரம் தாயி, ஊரோரம் புளிய மரம் தாயி, புளிய மரம் தாயி, புளிய மரம். அங்கே ஒத்த கடை என் சாமி ஓரத்தி, என் சாமி ஓரத்தி, என் சாமி ஓரத்தி. உன்னை இழுத்து நல்ல உன்னையா ஆச்சிட்டான் என் தாயி, ஆச்சிட்டான் என் தாயி, ஆச்சிட்டான்.
என்ன ஆச்சுட்டான்?
பிடிச்சிருச்சு. இங்கே ஒரு ஒத்த கடை இருக்கு. என்னடா வேணும்?
ஏய், நான் கேக்குறத வாங்கி தருவியா? ஏய், தடவாம பேசும்போதா இங்க தடவு, இங்க வந்து தடவு.
அப்ப அந்த
ஏய் ஏய் ஏய், உக்கா முன்னாக்கு போயா.
என்ன காணிக்க வரலையடா. இவ்வளவு பேர் கூட்டமா இருந்து 110 ரூபா வந்திருக்கடா. மதுராடா குறி வரும்.
ஏய் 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 ஏய், தடவாம பேசியா?
என்னடா என்னடா ஆமைய உள்ளே உடிச்சு போட்டிருக்க?
ஆமா, அந்த ஆமைய வந்து கடிக்க வர்றியா? ஏய், சொல்றத கேக்குறியா இல்லையா?
வள வள. ஏய் வளர்க்கறது சரி, பொட்டாசு வாங்கி போடு.
ஏய்
அப்பத்தான் கும்முண்டு இல்லை பண்ருட்டி மாதிரி முண்டு ஊதும்.
பருத்தி கொட்டை வாங்கி உம்முண்டு கிடக்கு.
என்ன என்னப்பா வேணும் உனக்கு?
ஏய் ஏய், நீ தள்ளி போயா.
என்னடா? ஏ நின்றா, ஏ சண்டரா,
என்ன உட்கால நீ தள்ளி போயா. ஏய், நீ தடவாம பேசு.
நீ நீ தள்ளி வாடா, நீ தள்ளி வாடா.
தள்ளி வரவா?
ஆ வாடா, சும்மா தள்ளு.
தள்ளவா? தள்ளவா?
அதுல இருந்தா தானே தள்ளு இருக்கு.
ஏய் ஏய், சொல்றத கேக்குறியா இல்லையா?
என்ன என்னடா பண்ண போறீங்க?
ஏய் ஏய், மசுரை புடுங்காதயா.
ஏய் நமரி நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்கு.
ஏய் இருக்கட்டும், இருந்தாலும் நீ மதுரைக்கு போ.
ஆ ஆ ஆ அதுங்கிறா இதுங்கிறா அலுங்குறா இலுங்குறா, அதுங்கிறா இதுங்கிறா அலுங்குறா குலுங்குறா, அது இதை வேணுங்கிறாளே.
மதுரைக்கு போய் மதுரையில மேலமாசி வீதியில போத்தீஸ் கடை இருக்கு, அங்க போ. ஏய்
வாடா வாடா.
அடுத்தவர் எப்பயா வரும்?
ஏய், கேக்குறியா இல்லையா?
என்னடா வேணும்?
கேட்கலன்னு நான் ஊர்ல போயிருவேன்.
போ போ, நான் டோக்கன் வசூல் பண்ணிக்கிறேன்.
போய் போத்தீஸ் கடையில போய் எனக்கு பொட்டு வச்ச புடவை வாங்கிதாயா?
ஆ ஆ போத்தீஸ் கடை போட வேணும். வாடா, போத்தீஸ் கடைக்கு இன்னும் கயாணிக்க வரலையடா சண்டாள.
ஆமா.
கமுதியில இவ்வளவு அழுத்த அழுத்துறியடா. கத்தரிப்பு கலர் சட்டை இன்னும் காணிக்க வரலையடா. போத்தீசில வேணாம். உட்கார், நல்லா சமண போட்டு உட்காரு.
ஆமா.
நல்ல மதுரை நல்ல என் சாமி கடை திறந்து, என் சாமி கடை திறந்து, என் சாமி கடை திறந்து, என் சாமி கடை திறந்து, உனக்கு பொத்திசில என் சாமி உடவ நல்ல, என் சாமி புடவை நல்ல, என் சாமி வாங்கித்தாரு, என் சாமி வாங்கித்தாரு, என் சாமி வாங்கித்தாரு, என் சாமி வாங்கித்தாரு, என் சாமி.
என்ன பண்ணா என் பொண்டாட்டினா என்ன அடிக்கிறடா? என்னைக்கிற சண்டால ஓடுறது
ஏய் ஆமா.
போத்தீசில வாங்கி தந்துட்டு வேற என்ன வேணும்?
போத்திச்சுல.
அடுத்து என்ன வேணும் தெரியுமா?
ஆ ஆ ஆ
நேர கமுதிக்கு போ, ஒயின் ஷாப்ல போய் எனக்கு ஒரு புல்லு வாங்கி தாயா.
மக்கள் நவீன கால பேயா இருப்பா அவருக்கு. என்னடா புல்லு ஆப்பிளாங்க கேட்குறா? கொடுத்ததே 110 ரூபா தான் கொடுத்துருக்காங்க.
நீ வாங்கி கொடுக்கலாட்டி யாரு நீ வாங்கி கொடுக்கலாட்டி நான் ஊர்ல போயிருவேன்.
இன்னும் கோடாங்கி பீஸே வரலையே. ஐயோ
ஏய்
ஊதா ஊதா கலர் இருப்பன் கோவாயில வப்பன்
யாரா யாரா வாயில கீழ வச்சிடாத.
யாரு வாயில வைக்க போற? ஏற்கனவே வாயில வச்ச மாதிரிதான் இருக்கு.
கமுதி நல்ல என் சாமி கடை திறந்து, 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 உனக்கு டாஸ்மார்க் என் சாமி புல்லுதான், என் சாமி புல்லுதான், என் சாமி வாங்கித்தார், என் சாமி வாங்கித்தார், என் சாமி வாங்கித்தார், என் சாமி வாங்கித்தார், என் சாமி.
ஏய் சாமி, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
ஏய் ஐயோ விழுவ வந்துருச்சியா?
ஏய் என்ன ஆச்சு? என்னாச்சு?
ஏய்
ஏய் என்னாச்சு?
புல்லுன்னு ஒன்று ஏறிடுச்சுடா.
ஏய் இங்க இருந்து இங்க இறங்கிருச்சா?
அங்கே டாஸ்மார்க்கில் வேல்சாமி ஊற்றி கெடுத்துட்டான்டா என்னைய.
ஏய் ஏய் அடுத்து கேட்கவா?
என்னடா என்னடா வேணும்?
ஏய் ஏய் சொல்றத கேக்குறியா இல்லையா?
ஐயோ கடுக்குதே.
எது சுண்ணாம்பு தடவு சரியா போகும்.
இல்லை நீ வாய வை.
ஏய் உன் வாய நீ இதுல வை வந்து. ஏய் அதுக்கு ஐயோ அப்பா. ஏய்
ஆறடி. வேற என்ன வேணும்?
சொல்றது கேக்குறியா இல்லையா?
சொல்லு.
ஏய் 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை ஒரு பையன் காதலிச்சியா, அவன் என்னைய கையை விட்டுட்டு போயிட்டாயா.
ஏண்டா கண்டார்லி மேன,
சண்டால போய் நான் ஒன்னா போயிட்டேன், கையை விட்டானே காலை விட்டானே தெரியலையே.
ஏய் இந்த முட்டை கட்டிங்க போட்டு படுத்துட்டான்.
ஏண்டா அதான் ஏ நில்லுடி ஓட்ட காசு முண்டை வாடா.
ஏய்
இன்னும் ஒரு பையனை காதலிக்க விட்டு நீ என்ன டோக்கன் வசூல் பண்ணியா?
ஆமா சாமி,
ஏண்டா கண்டார்லி மேன, உனக்கெல்லாம் அறிவு இல்லையாடா?
எங்க மேல
இத்தனை தண்டி கிழடனுக்கு வாக்கப்பட்டிருக்கேன், நீ எல்லாம் கிழட்டு முண்டையாடி.
ஏய் யார பார்த்து என்ன சொல்ற?
ஓயப்பி வாங்க போறேன்.
அவன் என்ன கைய விட்டுட்டு போயிட்டியா? அவனோட இப்ப நானு சோத்து கைய விட்டுட்டியா?
சோத்து கையா நொட்டங்கையா? அடா கண்டாளி, சோறு சாப்பிட்ற கையை விட்டுருக்கானுடா, அதில் எப்படிடா சாப்பிட முடியும்?
ஏய் வாழ்க்கைன்றியா எங்காரியா? ஏய் வாழ்க்கைன்ற கைய விட்டுட்டு போயிட்டியா?
டே டே டே
ஐயோ வாய் போதே.
சொல்லு
ஏய் இரியாயோ நோக்கணும்.
சோழையா, என் வளையங்குளம் கருப்பு தானாக முளைத்த தடிலிங்க பெருமாள் ஆஞ்சநேய பெருமானே,
ஏய்
முனிசன் முனிசன்
என் வட்டக்கோட்டை முருகானந்த சாமி பாரதி கணேசா பயன் தட்படுத்து ஓடியாடா.
முனிசன் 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 முனிசன்.
ஏய் அவனோட நானு முதல் ராத்திரி கொண்டாட ஏற்பாடு பண்ணியா?
ஐயோ
நான் கோடாங்கியா இல்ல புரோக்கரா?
ஏய் மாமா ஏற்பாடு பண்ணு மாமா.
என்னம்மா
சீக்கிரம் பண்ணியா, நாங்க முதல்ல இருக்கணும், முதல்ல இருக்கணும், சீக்கிரம் இறக்கி விடு.
சீக்கிரம் ஒன்னும் இல்லையா, வேற யாராவது ஏற்பட வந்தவன்.
அது சண்டாளு
யாரையாச்சும் கூட்டிட்டு வந்து விட்டேனா இவரை நான் பின்னாடி செய்வேன்.
ஏன் கடலாடி நாகூர் ஆண்டவர் ஒளிபெருக்கி நிலையத்திலே ஆபரேட் பண்ணிய கூட பிறந்த சகோதர காளி வந்துருடா, முதலிரவு கொண்டாடணும்.
ஏய்
காளி நல்ல நல்ல ஓடிவாடு தாய் ஓடிவாடே தாய் ஓடிவார் தாய் ஓடிவாடு. இங்கே முதல் இரவு என் சாமி கொண்டாட, என் சாமி கொண்டாட, என் சாமி கொண்டாட, என் சாமி கொண்டாட, என் சாமி கொண்டாட. எப்பா
என்ன தொங்கிருச்சு?
நம்மள ஜோடி பார்த்து போல
ஏய்
சரி முடியல, நீ குப்புறப்படு, நான் ஜோலி பார்க்கணும்.
ஏய் என்ன தொங்கிருச்சு?
ஆரம்பத்துல இருந்து எனக்கு தொங்கத்தானே செய்யுது.
ஏய் மூஞ்சிய சொன்னையா?
நீ நினைச்சா நிமித்து விடலாம்.
எத ஆத்தாடி இம்மா பெருசா இருக்கும்ட்டு.
இங்க பாரு, தொங்கத்தான் செய்யுது. வேற என்ன வேணும்?
ஏய் அடுத்து வேற என்ன வேணும் தெரியுமா?
10 முட்டா.
ஏய் எனக்கு
காணிக்க வரலையாடா சொந்தம்.
ஏய் எனக்கு இந்த காலத்துல சேர்ந்த மாதிரி ஒரு சேனை வேணுமியா?
இந்த காலத்துக்கு ஏற்ற சேனம் வேணுமா?
ஏய் சேனை கிழங்க சொன்னையா?
அப்ப ஒரு பந்த காலை பிடிக்கிட்டு வா.
சேனை கிழங்கு கருண கிழங்கெல்லாம் சைடிஷ்க்கு வந்து வையி.
அப்படியா?
ஆமா வைக்கிறியா?
வைக்கிறேன், நல்ல உருளைக்கிழங்கா வைக்கிறேன்.
எதுல?
சாமி, ஒரு வாரத்துக்கு என் பொண்டாட்டி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன், நீ இறக்கிரு.
என்னை பார்த்தா ராசா, உனக்கு வாங்கின சம்பளத்தை பூரா கொடுத்துட்றேன்.
ஏய்
ஒரு வாரத்துக்கு மட்டும் ஒப்படை, உன் பொண்டாட்டியை முன்னு கொண்டு வந்துடுறேன்.
ஏய் ஏண்டா ஏய் கண்டர்லி வேணே பொண்டாட்டிய குட்டி விட்டா. ஏய் அந்த வாய வைக்க வராரியா?
ஆளுமா தோளுமா ஆளு காலு ஓடுமா.
வலிக்கும் வேணாம்.
உட்கார்றா, ஆளு காலு நல்லா எந்திரிக்கிறான் பாரு.
ஐயோ ஏ எங்காரு
இந்த பொம்பளைய எப்படி உண்மையா பத்திரிக்கை குடிச்சு கல்யாணம் பண்ணையா, இல்லை நீனா கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணையா?
கூட்டிட்டு போய் தான் கல்யாணம் பண்ணேன் சாமி.
கூட்டிட்டு போயா?
ஆமா.
கூட்டிட்டு போகையில் 3 வார்த்தை சொல்லியிருப்பாயில.
என்னது
எனக்கு 3 பம்பு செட்டு கிணறு இருக்கு,
சொன்னாலே சொன்னாலே
15 ஏக்கர் புஞ்சை இருக்குன்னு சொல்லியிருப்பாள்.
சொன்னாலே சொன்னாலே
நான் வீட்டிலேருந்து வரையில 100 ரூபாய் நகையோடு வந்தேன்னு சொல்லியிருப்பாள்.
சொன்னாலே அதே சொன்னாலே.
நான் எங்கே போனாலும் காரில் தான் போவேன், அம்பாஸ்டர் காரில்.
அப்படியே சொன்னாலே அப்படியே சொன்னாலே.
இதெல்லாம் எப்படிடா எனக்கு தெரியும்?
பத்தியா சாமி, அதான் சோன கருப்பனுக்கு தான் தெரியும்.
எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்?
அட எடுபட்ட வயல, உனக்கு முன்னாடி இவ்வளோ தாண்டா நான் வச்சுருந்தேன்.
ஐயோ, ஆய், அதுக்கு முன்னாடி யாரையா வச்சிருந்தா? எதுக்குயா?
சும்மாவே அப்படித்தான் இருக்கும்.
ரொம்ப அடியாயிருச்சா?
ஏண்டா உங்கள் அம்மா பேர் சிவகாமி தானே?
என்ன? அட ஆமா.
உங்கள் அப்பா பேர்
காந்தி.
காஞ்சி மகளா?
ஏய் ஆமாயா ஆமாயா ஆமாயா.
நோத்தா சிவகாமியா? ஏ அவ மகளா? நீ விட்டுட்டு போறியா?
இவர் கைய விடுறியாயா அந்த பையன்?
விடு, அது அது சூம்ப கையை உள்ளே போகாது.
ஐயோ
ஏய் என்ன யாருன்னு தெரியலையா?
தெரியல.
நான் தான் சம்பவம் அரசு தேவர் மயன்.
அட சண்முகராஜா மாமாவா?
எங்கள் அம்மா மீனாட்சிடா.
ஆ ஏ அத்தை மையன்.
ஏய் என்ன தெரியலையா? ஏண்டி பேய்க்கு வேணும் வாத்த முண்டை, நீ பேய் விடுத்துருச்சா?
ஏ ஏய் ஆமாயா. எப்படியாச்சும் இந்த பேய ஓட்டிட்டேனா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா குடும்பத்துல இருக்கலாமியா.
ஆ அடி சண்டாளி, எப்படி இருந்த முண்டை பெரிய ஆஸ்பத்திரியில் பிள்ளைகளை வாங்குற மாதிரி ஆயிட்டியே.
என்னையா நீ எப்படி இருந்தவாயா கக்கூஸ் கழுவுற மாதிரி வந்துட்டியா?
உன்னை ஒன்று நினைச்சே இப்படி ஆயிட்டண்டி.
உன்னைய நினைச்சே நான் பேய் பிடிச்சி திரியிறையா.
சந்தோஷமா நாங்க இருக்க போறோம் தாயி, இருக்க போறோம் தாயி, இருக்க போறோம் தாயி.